வணக்கம். டங்ஸ்டன் திட்டம் முழுமையாக ரத்து செய்தது தொடர்பாக தற்பொழுது மதுரை மாவட்ட எம்.பி. சு.வெங்கடேசன் அவர்கள் தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஒரு பிடி மண்ணை கூட அள்ள விட மாட்டோம், ஏலத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என்கிற உறுதிக்கு முன்னால் பணிந்தது ஒன்றிய பாஜக அரசு. ஒன்றிய அரசின் தந்திரங்களை நம்பாமல் போராடிய மக்களுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. டங்ஸ்டன் திட்டம் முழுமையாக ரத்து, ஒன்றிய அரசின் தந்திரங்களை நம்பாமல் போராடிய மக்களின் மகத்தான வெற்றி என்று கூறி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அரிட்டாபட்டி பல்லுயிர் பாரம்பரிய தளத்தை உள்ளடக்கிய மதுரை மேலூரின் இரண்டாயிரத்தி பதினைந்து ஏக்கர் பரப்பு பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்து அறிவித்திருக்கிறது ஒன்றிய அரசு. வரவேற்கத்தக்க இச்செய்தி ஒன்றிய அரசின் தந்திரங்களை நம்பாது உறுதியுடன் போராடிய மதுரை மக்களுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழின் கீழ் நடத்தப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களின் நாலாவது ஏலத்தில் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் உள்ள டங்ஸ்டன் கனிம தொகுதியை இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஏலத்தில் எடுத்ததாக கடந்த நவம்பர் மாதம் ஒன்றிய அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டிருந்தது. இச்செய்தி வெளியான உடனே திட்டத்தால் தமிழர் வரலாற்று பெருமைகள் குவிந்து கிடக்கும் மற்றும் பல்லுயிர் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை அழியக்கூடிய ஆபத்து இருப்பதாக தெரிய வந்தது. உடனடியாக இது தொடர்பாக தகவல்களை திரட்டி கடந்த நவம்பர் பத்தொன்பது அன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டேன். நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்யக்கோரி ஒன்றிய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு கடிதம் எழுதினேன். பின்னர் அவரை நேரில் சந்தித்தும் இத்திட்டத்தை கைவிடக் கோரி வலியுறுத்தினேன். டிசம்பர் மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் இத்திட்டத்தின் பாதகம் மற்றும் விளைவுகள் குறித்தும் எடுத்துரைத்தேன். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பதிலளித்த ஒன்றிய சுரங்க அமைச்சகம் இத்திட்டத்தை உரிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி தொடருவோம் என தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் தமிழ்நாடு அரசு இத்திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அதை ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருந்தது. ஆனால் இத்தனை முயற்சிகளுக்கு பின்னரும் திட்ட திட்டத்தில் தொடர்வதில் ஒன்றிய அரசு உறுதியாக இருந்தது. அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் கிராமங்களில் உள்ள சுமார் நூத்தி தொண்ணூத்தி மூணு ஹெக்டேர் நிலப்பகுதியை தவிர்த்து ஆயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் அளவிலான நிலப்பகுதியில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என ஒன்றிய அரசு அறிவித்தது. ஒன்றிய அரசின் இந்த சூழ்ச்சியை மக்களிடம் தொடர்ந்து எடுத்துரைத்து பரப்புரை செய்தோம். ஒரு புடை மண்ணை கூட மேலூரில் இருந்து எடுக்க முடியாது என முழங்கினோம். ஒன்றிய அரசின் சூழ்ச்சிகளையும் தமிழக பாஜகவின் மடைமாட்டு உத்திகளையும் நம்பாமல் தமிழர் வரலாற்று பெருமைகளையும் மக்களின் வாழ்வாதாரங்களை காக்கும் நோக்கில் மதுரை மக்களுக்கு காட்டிய உறுதிப்பாட்டிற்கு முன்பு இன்று ஒன்றிய அரசு பணிந்திருக்கிறது.
போராட்டங்களை நம் மண்ணை மீட்கும், நம் மக்களை காக்கும். இந்த போராட்டத்தில் எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் களம் கண்ட அனைத்து அமைப்புகள், விவசாய பெருமக்கள், சூழல் ஆர்வலர்கள் என எல்லோருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றி. இப்போதல்ல, எப்போதும் எந்த அரசும் எங்கள் வாழ்வை வாழ்வையும் வளங்களையும் சூறையாட அனுமதிக்க மாட்டோம் என தற்பொழுது இந்த அறிக்கையினை தற்பொழுது மதுரை மாவட்ட எம்பியும் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவருமான சு.வெங்கடேசன் அவர்கள் தற்பொழுது வெளியிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.